Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் பாகுபதம்லாம் எதுவும் பார்க்காம ரொம்ப சுலபமாக ஈஸியாக நல்லா சூப்பரான டேஸ்டியான தேங்காய் பர்பி நம்ம கடைகளில் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்டியாக எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். இது 10 நாள் ஆனாலும் கெடாதுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தேங்காய் பர்பி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ட்ரேவோ அல்லது பிளேட்லேயோ எதில் நீங்கள் பர்ஃபி வந்து கட் பண்ணி போட போகிறீங்களோ அந்த ட்ரே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நான் ஒரு தட்டு எடுத்திருக்கேன், அதில் கொஞ்சமாக நெய் தடவி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா சூடாகட்டும். நெய் சேர்க்குறனால இந்த தேங்காய் பர்பி நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெய் சூடானதும் எந்த கப் வேணாலும் நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாங்க. நான் இந்த கப் எடுத்திருக்கேன், இந்த பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் 1.5 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அதே பவுலில் 1 கப் அளவுக்கு உருண்டை வெல்லத்தை பொடிச்சு எடுத்திருக்கேன். 1.5 கப் தேங்காய் துருவல்னால் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அளவு வந்து சரியாக இருக்கும். தேங்காய் துருவல் வந்து நீங்கள் அளக்கும்போது ரொம்ப அழுத்தி அழுத்தி வச்சு மெஷர் பண்ணாதீங்க. தேங்காய் துருவல் அப்படியே மேலாக்க போட்டு பூ மாதிரி அப்படியே அளந்துக்கோங்க. அப்போ தான் வந்து அளவு சரியாக இருக்கும். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உருண்டை வெல்லத்தை நல்லா பொடிச்சு சேர்த்திங்க அப்படின்னா சட்டுன்னு இது வந்து ரெண்டும் சேர்ந்து நல்லா கலந்து மிக்ஸ் ஆகி வந்துடும். உருண்டை வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட பயன்படுத்தலாம். ஹை ஃப்ளேமோ அல்லது லோ ஃப்ளேமோ இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. தேங்காய் துருவலில் இருக்க அந்த ஈரப்பதமே போதுமான அளவுக்கு இருக்கும். நான் வந்து தேங்காயை பீஸ் பீசஸாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்திருக்கேங்க. அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு துருவல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சட்டுன்னு உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். நான் ஒரு தேங்காய், முழு தேங்காய் 2 முடியும் சேர்ந்து போட்டிருக்கேன். அதுக்கு கரெக்டாக இந்த அளவு வந்திருக்கு. ஒரு 4 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா வெல்லம் எல்லாம் நல்லா கரைஞ்சி அந்த தேங்காய் துருவலோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆயிரும். உங்களுக்கு மொத்தமாகவே இது செய்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் தாங்க ஆகும். சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி இந்த பதத்துக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இது கிட்டத்தட்ட ரெடி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆகும். எந்த பதத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நீங்கள் வந்து இந்த பிளேட்டில் கொட்டணுன்றதை நான் சொல்கிறேன். அதே பதம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி கெட்டியாகவே தாங்க இருக்கும். இது வந்து தண்ணி ஆகாது. ஏன்னா கரெக்டான அளவில் நம்ம வந்து வெல்லம் போட்டிருக்கோம். தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் ஊற்றலைன்றனால இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ வந்து கை கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கோங்க. கை கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நீங்கள் எடுத்து லேசாக ஈரமாக இருக்கும்போதே எடுத்து நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லூஸாக இருக்கும். இப்போது பாருங்கள், ரொம்ப லூஸாக இருக்குது. உருண்டை பிடிக்க வரும், ஆனால் லூஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இறக்க ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது. இது கொஞ்சம் கெட்டி ஆகணும். எடுத்து நீங்கள் உருண்டை பிடிக்கும்போதே கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரும். அந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், நம்ம எடுத்து போடும்போதே இது நல்லா கொஞ்சம் கெட்டியாகுது பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் கெட்டியானதும் நம்ம வந்து ஆஃப் பண்ணும்போது அந்த பர்ஃபியோடைய டெக்ஸ்சர் வந்து கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி 10 நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் ஒரு 7-8 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சுங்க. நீங்கள் இப்படி அடி பக்கத்துலேருந்து இப்படி எடுத்து எடுத்து விடணும். இப்போ நான் கொஞ்சமாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நீங்கள் உருட்டும் போதே கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நல்லாவே கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் கெட்டின்னா அதாவது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. நம்ம எடுத்து பிடிக்கும்போது கொஞ்சம் டைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கணும். பார்க்கும்போது உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். சரியாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. கொஞ்சம் கிளறி விட்டு வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இறக்கி விட்டுறலாம். இறக்கி இந்த பிளேட்டில் கொட்டிடலாம். இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. சட்டுன்னு ரெடி ஆயிரும். சூடாக இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. பரப்பி எந்த ஹைட்டுக்கு வேணுமோ எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம வந்து சூடாக இருக்கும்போதே செட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா வந்து பிளேட்டில் செட் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆற விட்டுருங்க. கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பீசஸ் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. சூடு ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி பீசஸ் போட்டுக்கலாம். வெல்லமும் தேங்காயும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் சரியாக ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். உங்களுக்கு அந்த பர்ஃபியுடைய டெக்ஸ்சருக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கட் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது நல்லா சூடாறுனதும் நம்ம எடுத்து ஒரு பாக்ஸில், ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிங்க அப்படின்னா 10 நாள் வரைக்கும் கெடாது. நம்ம கடைகள்லாம் வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அந்த தேங்காய் பர்பி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே அளவுகளில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.